திருச்சிற்றம்பலம். ஸ்ரீலஸ்ரீ ஆறுமுகநாவலர் பெருமான் அவர்கள் அருளிய சைவ வினா விடை பாகம் நான்கு. சிவாலய தரிசன இயல். சிவபெருமானை வழிபடுவதற்கு உரிய முக்கிய ஸ்தானம் யாது? திருக்கோயில். பெண்கள் என்ன நமஸ்காரம் பண்ணல் வேண்டும்? பஞ்சாங்க நமஸ்காரம் பண்ணல் வேண்டும். பஞ்சாங்க நமஸ்காரமாவது யாது? தலை, கை இரண்டு, முழந்தாள் இரண்டு என ஐந்து அவயவங்களும் நிலத்திலே பொருந்தும்படி வணங்குதல். நமஸ்காரம் எத்தனை தரம் பண்ணல் வேண்டும்? மூன்று தரமாயினும் ஐந்து தரமாயினும் ஏழு தரமாயினும் ஒன்பது தரமாயினும் பண்ணல் வேண்டும். ஒரு தரம் இரு தரம் பண்ணுதல் குற்றம். நமஸ்காரம் பண்ணிய பின் யாது செய்தல் வேண்டும்? பிரதட்சிணம் பண்ணல் வேண்டும். எப்படி பிரதட்சிணம் பண்ணல் வேண்டும்? இரண்டு கைகளையும் சிரசிலேனும் மார்பிலேனும் குவித்து சிவநாமங்களை உச்சரித்து கொண்டு கால்களை மெல்ல வைத்து கொண்டு பிரதட்சிணம் பண்ணல் வேண்டும். பிரதட்சிணம் எத்தனை தரம் பண்ணல் வேண்டும்? மூன்று தரமாயினும் ஐந்து தரமாயினும் ஏழு தரமாயினும் ஒன்பது தரமாயினும் பண்ணல் வேண்டும். சந்நிதானங்களிலே தரிசனம் பண்ணும் போதெல்லாம் யாது செய்தல் வேண்டும்? இரண்டு கைகளையும் சிரசிலாயினும் மார்பிலாயினும் குவித்து கொண்டு மனம் கசிந்து உருக தோத்திரம் செய்தல் வேண்டும். எந்த காலத்தில் சுவாமி தரிசனம் செய்தல் ஆகாது? அபிஷேகம், நிவேதனம் முதலியவை நடக்கும் பொழுது தரிசனம் செய்தல் ஆகாது. அபிஷேக காலத்திலே பிரதட்சிண நமஸ்காரங்களும் பண்ணலாகாதா? அப்பொழுது உட்பிரகாரத்திலே பண்ணல் ஆகாது. திருக்கோயிலுக்கு எப்படி போதல் வேண்டும்? ஸ்நானம் செய்து தோய்ந்து உலர்ந்த வஸ்திரம் தரித்து சந்தியாவந்தனம் முதலிய முடித்துக்கொண்டு தேங்காய், பழம், பாக்கு, வெற்றிலை, கற்பூரம் முதலியன வைக்கப்பட்ட பாத்திரத்தை தாமே எடுத்து கொண்டேனும் பிறரால் எடுப்பித்து கொண்டேனும் வாகனாதிகளின்றி நடந்து போதல் வேண்டும். திருக்கோயிலுக்கு சமீபித்தவுடன் யாது செய்தல் வேண்டும்? கால்களை கழுவி ஆசமனம் செய்து ஸ்தூலலிங்கமாகிய திருக்கோபுரத்தை தரிசித்து இரண்டு கைகளையும் சிரசிலே குவித்து சிவநாமங்களை உச்சரித்து கொண்டு உள்ளே போதல் வேண்டும். திருக்கோயில் உள்ளே போனவுடன் யாது செய்தல் வேண்டும்? பலிபீடத்தையும் துவஜஸ்தம்பத்தையும் ரிஷபதேவரையும் கும்பிட்டு பலிபீடத்திற்கு இப்பால் வடக்கு நோக்கிய சந்நிதியாயினும் மேற்கு நோக்கிய சந்நிதியாயினும் இடப்பக்கத்திலும் கிழக்கு நோக்கிய சந்நிதியாயினும் தெற்கு நோக்கிய சந்நிதியாயினும் வலப்பக்கத்திலும் நின்று அபிஷேக சமயம் நிவேதன சமயமல்லாத சமயத்திலே ஆடவர்கள் அஷ்டாங்க நமஸ்காரமும் பெண்கள் பஞ்சாங்க நமஸ்காரமும் மூன்று தரமாயினும் ஐந்து தரமாயினும் ஏழு தரமாயினும் ஒன்பது தரமாயினும் பன்னிரண்டு தரமாயினும் பண்ணல் வேண்டும். நமஸ்காரம் ஒரு தரம் இரு தரம் பண்ணல் குற்றம். அஷ்டாங்க நமஸ்காரமாவது யாது? தலை, கை இரண்டு, செவி இரண்டு, மோவாய், புயங்கள் இரண்டு என்னும் எட்டு அவயவமும் நிலத்திலே பொருந்தும்படி வணங்குதல். இந்த நமஸ்காரம் எப்படி பண்ணல் வேண்டும்? பூமியிலே சிரசை வைத்து மார்பு பூமியிலே படும்படி வலது கையை முதலிலும் இடது கண் கையை பின்னரும் நேரே நீட்டி பின் அதே முறையில் மடக்கி வலது புயமும் இடது புயமும் மண்ணிலே பொருந்தும்படி கைகளை அரையை நோக்க நீட்டி வலது காதை முதலிலும் இடது காதை இரண்டாவதாகவும் மண்ணிலே பொருந்தச் செய்தல் வேண்டும். சுவாமி சந்நிதானங்களை எந்த முறையாக தரிசனம் செய்தல் வேண்டும்? முதலில் துவாரபாலகரை வணங்கி பின்பு கணநாயகராகிய திருநந்தி தேவரை வணங்கி துதித்து, பகவானே, உம்முடைய திருவடிகளை அடைந்து அடியேன் உள்ளே புகுந்து சிவபெருமானை தரிசித்து பயன் பெறும் பொருட்டு அனுமதி செய்தருளும் என்று பிரார்த்தித்து கொண்டு உள்ளே போய் முதலில் விக்னேஸ்வரரை தரிசனம் செய்து பின் சிவலிங்க பெருமான் சந்நிதியையும் உமாதேவியார் சந்நிதியையும் அடைந்து ஆதிசைவரை கொண்டு அர்ச்சனை செய்வித்து பழம் பாக்கு வெற்றிலை முதலியனவற்றை நிவேதிப்பித்து கற்பூராராத்திரிகம் பணிமாற பண்ணி தரிசனம் செய்து விபூதி வாங்கி தரித்து கொண்டு அதன்பின் சபாபதி, தட்சிணாமூர்த்தி, சோமாஸ்கந்தர், சந்திரசேகரர், சுப்பிரமணியர் முதலிய மூர்த்திகளையும் சமயக்குரவர் நால்வரையும் தரிசனம் செய்தல் வேண்டும். விநாயகரை தரிசிக்கும் பொழுது யாது செய்தல் வேண்டும்? முட்டியாக பிடித்த இரண்டு கைகளினாலும் நெற்றியிலே மூன்று முறை குட்டி வலக்காதை இடக்கையினாலும் இடக்காதை வலக்கையினாலும் பிடித்து கொண்டு மூன்று முறை தாழ்ந்து எழுந்து கும்பிடல் வேண்டும். தரிசனம் முடிந்தவுடன் யாது செய்தல் வேண்டும்? பிரதட்சிணம் செய்து சண்டேசுரர் சந்நிதியை அடைந்து கும்பிட்டு ஸ்தோத்திரம் செய்து மூன்று முறை கை கொட்டி சிவ தரிசன பலத்தை தரும் பொருட்டு பிரார்த்தித்து வலமாக வந்து ரிஷபதேவரினுடைய இரண்டு கொம்பின் நடுவே சிவலிங்க பெருமானை தரிசித்து பலிபீடத்திற்கு இந்த புறம் மூன்று முறை நமஸ்கரித்து எழுந்திருந்து ஸ்ரீ பஞ்சாட்சரத்தை நூறு தரமும் அகோர மந்திரத்தை நூறு தரமும் ஜபித்து கொண்டு எழுந்து வீட்டுக்கு போதல் வேண்டும். அம்மையார் திருக்கோயில் வேறாக இருக்கின் யாது செய்தல் வேண்டும்? அம்மையார் திருக்கோயிலின் உள்ளே போய் முன் சொல்லிய முறையே பிறழாமல் பலிபீடத்துக்கு இப்பாலே நான்கு தரம் நமஸ்காரம் பண்ணி எழுந்து இரண்டு கைகளையும் குவித்து கொண்டு நான்கு தரம் முதல் இரட்டுரு முறையில் பிரதட்சணம் செய்து மீண்டும் சந்நிதியை அடைந்து நமஸ்காரம் பண்ணி எழுந்து துவார பாலகிகளை கும்பிட்டு அனுமதி பெற்று உள்ளே புகுந்து விக்னேஸ்வரரை தரிசித்து தேவியார் சந்நிதியை அடைந்து அருச்சனை முதலியன செய்வித்து தரிசனம் செய்து விபூதி குங்குமம் முதலியன வாங்கி தரித்து கொண்டு மகேஸ்வரியையும் வாமை முதலிய சக்திகளையும் விக்னேஸ்வரர், சுப்பிரமணியர் முதலிய மூர்த்திகளையும் தரிசித்து சண்டேஸ்வரி சந்நிதியை அடைந்து கும்பிட்டு மூன்று முறை கைகொட்டி தேவி தரிசன பலத்தை தரும் பொருட்டு பிரார்த்தித்து வலமாக வந்து சந்நிதியை அடைந்து நான்கு தரம் நமஸ்கரித்து எழுந்து இருந்து தேவியாருடைய மூல மந்திரத்தை இயன்ற மட்டும் ஜபித்துக் கொண்டு எழுந்து வீட்டுக்குப் போதல் வேண்டும். நித்தியமும் நியமமாக ஆலய தரிசனம் செய்ய இயலாதவர் யாது செய்தல் வேண்டும்? சோமவாரம், மங்களவாரம், சுக்கிரவாரம், பிரதோஷம், பௌர்ணிமை, அமாவாசை, திருவாதிரை, கார்த்திகை மாதப்பிறப்பு, சூரிய கிரகணம், சந்திர கிரகணம், சிவராத்திரி, நவராத்திரி, விநாயக சதுர்த்தி, விநாயக சஷ்டி, கந்த சஷ்டி முதலிய புண்ணிய காலங்களிலாவது தரிசனம் செய்தல் வேண்டும். பிரதோஷ காலத்தில் சிவலிங்க பெருமானை எப்படி தரிசித்தல் வேண்டும்? ரிஷபதேவரை தரிசித்து அங்கு நின்றும் இடமாகச் சென்று சண்டேஸ்வரரை தரிசித்து சென்ற வழியே திரும்பி வந்து மீண்டும் ரிஷபதேவரை தரிசித்து அங்கு நின்று வலமாகச் சென்று வடதிசையைச் சேர்ந்து கோமுகையை கடக்காமல் முன் சென்ற வழியே திரும்பி வந்து ரிஷபதேவரை தரிசித்து அங்கு நின்றும் இடமாகச் சென்று சண்டேஸ்வரரை தரிசித்து அங்கு நின்றும் திரும்பி இடபதேவரை தரிசியாது வலமாகச் சென்று வடதிசையைச் சேர்ந்து அங்கு நின்றும் திரும்பி வந்து ரிஷபதேவரை தரிசியாது இடமாகச் சென்று சண்டேஸ்வரரை தரிசித்து திரும்பி வந்து ரிஷபதேவரை தரிசித்து அவருடைய இரண்டு கொம்புகளின் நடுவே பிரணவத்தோடு கூட ஹரஹர என்று சொல்லி சிவலிங்க பெருமானை தரிசித்து வணங்கல் வேண்டும். பிரதோஷ காலத்தில் விதிப்படி மெய்யன்போடு சிவதரிசனம் செய்யில் பயன் என்ன? கடன், வறுமை, நோய், பயம், கிலேசம், அவமிருத்து, மரணவேதனை, பாவம் என்னும் இவைகளெல்லாம் நீங்கும் முத்தி சித்திக்கும். திருக்கோயிலிலே செய்யத்தகாத குற்றங்கள் யாவை? ஆச்சாரமில்லாது போதல், கால் கழுவாது போதல், எச்சில் உமிழ்தல், மலஜலம் கழித்தல், மூக்கு நீர் சிந்துதல், பாக்கு வெற்றிலை உண்டல், போஜன பானம் பண்ணுதல், ஆசனத்தில் இருத்தல், சயனித்தல், காலை நீட்டிக்கொண்டு இருத்தல், மயிர்கோதி முடித்தல், சூதாடுதல், சிரசிலே வஸ்திரம் தரித்து கொள்ளுதல், தோளிலே உத்தரீயம் இட்டுக் கொள்ளுதல், போர்த்து கொள்ளுதல், சட்டையிட்டுக் கொள்ளுதல், பாதரட்சை இட்டுக் கொள்ளுதல், விக்கிரகத்தை தொடுதல், நிர்மாலியத்தை கடத்தல், நிர்மாலியத்தை மிதித்தல், தூபி, துவஜஸ்தம்பம், பலிபீடம், ரிஷபம், விக்கிரகம் என்னும் இவைகளின் நிழலை மிதித்தல், வீண் வார்த்தை பேசுதல், சிரித்தல், சண்டையிடுதல், விளையாடுதல், சுவாமிக்கும் பலிபீடத்துக்கும் குறுக்கே போதல், ஒரு தரம் இருதரம் நமஸ்கரித்தல், ஒரு தரம் இருதரம் வலம் வருதல், ஓடி வலம் வருதல், சுவாமிக்கும் பலிபீடத்துக்கும் இடையே நமஸ்கரித்தல், அகாலத்திலே தரிசிக்க போதல், திரைவிட்டபின் வணங்குதல், திருவிளக்கு அவியக்கண்டும் தூண்டாது ஒளிதல், திருவிளக்கில்லாத பொழுது வணங்குதல், உற்சவம் கொண்டருளும் பொழுது அங்கேயன்றி உள்ளே போய் வணங்குதல் முதலியவைகளாம். இக்குற்றங்களுள் ஒன்றை அறியாது செய்தவர் அகோர மந்திரத்தில் ஆயிரம் உரு ஜெபிக்கின் அக்குற்றம் நீங்கும். இக்குற்றங்களை அறிந்து செய்தவர் நரகத்தில் வீழ்ந்து வருந்துவர். திருச்சிற்றம்பலம்.